இப்போ நான் சமீபத்தில் வந்து ஒரு அரக்கோணத்தில் வந்து ஒரு சனீஸ்வரன் கோயில், அந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப தயங்கி தயங்கி ஒரு பிராமண குடும்பம் தான் அவங்க தான் நடத்துகிறாங்க அந்த கோயிலை. நிறையா பிரச்சனை நல்லா போயிட்டு இருந்த கோயிலில். அதுக்காக என்னை கூப்பிட்டாங்க. நான் போயிருந்தேன். நான் போய் ஒரு 2 பக்கத்துக்கு வந்து கேள்வி வச்சுருந்தாங்க. 2 பக்கத்துக்கு கேள்வி வச்சுருந்தாங்க. என்னுடைய மாணவர்கள் 2 பேரை அழைச்சிட்டு போயிருந்தேன். நான் எப்பொழுதுமே பிரசன்னம் இந்த மாதிரி ஜாதகம் பார்க்கும்பொழுது எல்லாரும் தனிப்பட்ட முறையில் உட்கார வச்சு பார்ப்பாங்க, தனியாக தான் சொல்லணும்னு. நான் என்ன பண்ணுவேன்னா என்னுடைய மாணவர்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டு தான் பார்ப்பேன். ஏன்னாக்கா அதுலேருந்து அவங்க 2 விஷயம் தெரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். அப்போ நான் வந்து பிரசன்னம் வந்து பழக வச்ச உடனே சொல்கிறேன், ஆருடம் போய் மாந்தியோட தொடர்பாகும் பாரு அப்படின்னு சொல்கிறேன். ஆருடம் உதயாருடமோ சொர்ணாருடமோ மாந்தியோட தொடர்பாகும் பாரு அப்படின்னு. அவன் அப்படியே பார்த்தான். நான் சொன்னேன் ஈசானியம் பத்தி எரியும் பாருடான்னு. நல்லா நோட் பண்ணிங்க, இது நடந்த உண்மை. ஈசானியம் வைக்கக்கூடிய தீபம் பத்தி எரியும் அப்படின்னு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எதுக்கு நான் இந்த விளக்கம் சொல்கிறேன்னா என்னுடைய பெருமையை சொல்ல வரல. நல்லா கவனிங்க, என்னுடைய பெருமையை சொல்ல வரவில்லை. ஒருவர் ஜாதகம் பார்க்க நம்மளிடம் வரும்பொழுது அவன் இந்த பிரச்சனைக்கு தான் வந்திருப்பான், இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன இருக்கும் அப்படிங்கிறத ஜோதிடன் முன்னாடியே கணிக்க தெரிந்திருக்க வேண்டும். ஒருவர் வரும்பொழுதே அவனுடைய அங்கலட்சணத்தை பார்த்து இவன் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவனாக தான் இருப்பான் அப்படிங்கிறதுக்கு நம்ம போயிடணும். நான் இப்போ சொல்கிறேன், ஈசானியத்தில் இந்த வைக்கக்கூடிய தீபம் எரியும் அப்படின்னு. அவன் சொன்னான் கேட்டுக்கிட்டு, ஏன் குருஜி விளக்கு எரிய தானே செய்யும்னா? இல்லைடா, விளக்கே பற்றி எரியும் பாரு அப்படின்னு. இந்த பெண் தீபத்தை ஏற்றுன உடனே அவளுடைய அங்க பரிசம் கழுத்தில் கை வைப்பா, சுவாமியோட சிலை கழுத்தில் விண்ணப்பட்டிருக்குன்னு. அடுத்த பாயிண்ட். இதெல்லாம் பிரசன்னம் சொல்றதுக்கு முன்னாடியே முடிச்சுட்டேன், என்னுடைய மாணவர்களுக்கு சாட்சி. அடுத்தது சொன்னேன், காது விண்ணப்பட்டிருக்கோன்னு, சுவாமியோட சிலையில காது விண்ணப்பட்டிருக்கோன்னு. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இது எல்லாமே சகுனம் தாங்க. எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா இது மொஸ்கட்டை பூச்சி வந்துருச்சு, வந்து என் தொட பக்கம் வந்துருச்சு. நான் சொன்னேன், சுவாமி சிலைக்கு அடியில் விஷ ஜந்து உண்டுடான்னு, புழு பூச்சி உண்டு அப்படின்னு. இந்த ஒரு பாயிண்ட் மட்டும் எனக்கு மண்டைக்குள்ளார அப்படியே கொட கொடன்னு ஓடுது, தலைவலி வந்துருச்சு. அவன் வந்து உட்கார்றாங்க. உட்காரும் பொழுது பார்த்தாக்கா விளக்கு ஏற்றுறாங்க, ஜுவாலை இவ்வளோ வரைக்கும் எரிஞ்சதுங்க, குத்து விளக்கு. அந்த அம்மா அழுதுட்டாங்க. என்னன்னு கேட்டாங்க, நல்ல சுத்தமான நல்லெண்ணெயில் அழகாக திரி போட்டு ஏற்றுன விளக்கு, இந்த மாதிரி நான் எரிஞ்சு பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி. நான் சொன்னேன், இந்த இதுக்கு பின்னாடி உள்ள இடத்த முதல் கேள்வி கேட்டேன், இந்த சுவாமியை பின்னாடி கொண்டு போகிற நவுத்த போறியான்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னு. இந்த விட்டு இடமாத்த போறியான்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னு. இந்த இடத்த நீ ஆக்கிரமிப்பு பண்ணி திரும்பி வாங்கினியான்னு. ஆமாண்ணா. நல்லா கவனிச்சுங்க, இதை வாங்கின உடனே உன்னுடைய தகப்பன் மரணம் அடைந்தாரான்னு கேட்டேன்.
அது உயிர் எப்படி போயிருக்கும்னு சொன்னேன், பிராணனை அவஸ்தைப்பட்டு போயிருக்குமேன்னு அப்படியே பொல பொலன்னு அழுதுட்டாங்க. அவன் வந்து ஒரு பையனை கூப்பிட்டு, ஒரு குழந்தைய கூப்பிட்டு ஆரூடம் வைக்க சொல்கிறேன். கரெக்டாக மகரத்தில் மாந்தி மகரத்தில் கொண்டு போய் சொர்ணத்தை வைக்கிறான். இது முடிஞ்சிருச்சு. இப்போ சுவாமிக்கு பரிகாரத்துக்கு போகுது. அந்த ஜந்துன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டேன் இல்லைங்களா, அப்போ தானே நான் ஜெயிக்கணும் அந்த இடத்துல. அப்போ வந்து கொண்டு வந்து பரிகாரமெல்லாம் பண்ணிவிட்டு கருவறைக்குள்ளார வந்து யாரும் போகிறதுக்கு அனுமதி கிடையாது. அப்போ வந்து அவங்க செய்யக்கூடியவங்கள போய் நீங்கள் பாருங்கன்னு சொல்கிறேன். அவங்க அடியில் வந்து அஷ்டபந்தனத்தை வந்து நோண்டி எடுத்து பார்க்குறாங்க. கொஞ்சம் வெறும் புழுவாக இருந்ததுங்க, புழுவாக இருந்தது. எனக்கு எவ்வளோ தெரியுங்களா, நான் பேசின தொகை ஒன்று, அந்த சுவாமி அவர் வச்சது வந்து 2 பங்கு கொடுத்தாரு. 2 பங்கு கொடுத்தாருங்க. அவர் பிராமணன் வந்து காலில் விழுந்தார். சொன்னார், என்ன தெரியுங்களா சொன்னார், நானும் நிறையா பேர்கிட்ட படிச்சுட்டேன், எங்கள் அப்பாரும் வந்து 50 வருஷமாக, எங்கள் தாத்தாவும் ஜோதிடர், எங்கள் அப்பாவும் ஜோதிடர், நானும் ஜோதிடர். ஆனால் இது போன்ற வித்தியாசமான பலனை எங்கேருந்தும் நான் எதிர்பார்க்கல. நான் அடுத்த வார்த்தை சொன்னேன், உன்னுடைய வீடு இருக்கு இல்லையா, அந்த அக்னி மூலையில் ஒரு பெரிய பள்ளம் இருக்கும், போய் பாருன்னு. அவன் உடனே சொன்னான், அந்த பள்ளம் எதுக்கு இருக்குன்னு எனக்கு தெரியலன்னா. நான் சொன்னேன், அதை கொஞ்சம் நோண்டு, தண்ணி புத புதன்னு வரும் பாரு அப்படின்னு. இங்கே 100 அடி போட்டால் தானே போர் வரும் அப்படின்னா. இல்லையா, ஒரு 5 அடி நோண்டி பாருன்னு. 5 அடி நோண்டினாங்க, தண்ணி வந்துருச்சு. சகுனங்கள் நிமித்தங்கள் எந்த இடத்துலையும் யாரையும் தோத்து போக வைக்காது, எந்த ஒரு சகுனமாக இருந்தாலும் சரி. ஒரு எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒருத்தருடைய ஜாதகத்தை நம்ம பார்த்தாலும் பிரசன்னத்துக்கு போனாலும் சரி, இந்த பிரசன்னத்துக்கு நான் போனேனாக்கா முதல்ல பிரசன்னம் பலன் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அந்த குடும்பத்தாருடைய ஜாதகத்தை அதோட ஒப்பிட்டு சொல்லணும். எந்த இடத்துலையும் யாரும் தோத்து போகக்கூடாது. யாரும் தோத்து போகக்கூடாது? ஜோதிடன் தோத்து போகக்கூடாது. நீ பெரியவனா நான் பெரியவனாங்கிறது கிடையாது.